maduraimuthu அவருக்கு வந்து முதல் மனைவி வந்து இறந்துட்டாங்க. ரெண்டாவதா ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இப்போ அவங்க வந்து இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, வேற ஒரு பொண்ணு கூட வந்து அஃபேர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ரெண்டாவது பல் டாக்டர் கல்யாணம் பண்ண உடனே வந்து அவர் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இவங்களுக்கு ஏற்கனவே தொடர்பு இருந்திருக்குமா அப்படின்ற அளவுக்கு முதல் மனைவியோட அந்த கூட சந்தேகம் கூட சொன்னாங்க. ஏன்னா அது ஆக்சிடென்ட். அதனால இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, எந்த பல் டாக்டரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ அந்த பெண் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ உங்களுடைய கணவர்லாம் நீங்க பத்திரமா பார்த்துங்க, இங்க பல பெண்கள் வந்து மற்றவருடைய கணவனை வந்து அபகரிச்சுக்கிறாங்க. இருக்கான் பாருங்க அந்த maduraimuthu கடபாரம் மூணுனா மாதிரி இருக்கிறான்.
ரொம்ப அமைதியா இருக்கு.
அமைதியா இருந்தா பரவாயில்ல, ஏதோ இந்த கடபாரம் மூணுனா எப்படி இருக்கும்?
ம்.
ஏதாவது பதில் ஏதாவது சொல்றா இதுக்கு. இந்த மதுரை முத்துவோட நண்பர்கள் அவருடைய அந்த வட்டாரங்களை வந்து விசாரிக்கும் போது அப்படி இப்படி பாருங்க கேட்டா, ஆமா அந்த அன்னப்பறவைன்னு ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் இருக்கிறாங்க, அவருக்கும் இவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு லிவிங் டு ரிலேஷன்ஷிப் இருக்குன்ற மாதிரி பேசுறாங்க.
ம்.
முதல்ல அந்த பெண் வந்து கேட்டா, எப்படி இந்த மாதிரி எங்களை வந்து தவறா பேசுவ, எனக்கும் அவருக்கும் இருக்கிறது ஒரு நட்பு தான், இல்ல அண்ணன் தம்பி அண்ணன் தங்கை உறவு தான் அப்படின்னு பேசணும்ல.
ஆமா. ம்.
எந்த பதிலும் சொல்லாம அப்படியே அமைதியா வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு அந்த பெண்ணும் வந்து அப்படியே வந்து ஏதோ கடபாரம் மூணு மாதிரி தான் அவங்களும் இருக்கிறாங்க. புருஷன் பொம்பளை பொறுக்கின்னு சொல்லவே இல்லை. நல்லா கவனிக்கணும்.
ம்.
இங்கே தான் நீங்க அந்த இடத்துல நீங்க என்ன சொல்லணும்னு கேட்டா, ஒரு பெண்ணை குற்றம் சாட்டுறீங்க. அதாவது என்னன்னா, குட்டை பாவாடை அணிஞ்சிருப்பாங்க, ஆடைகளை மோசமா அணிஞ்சிது அவங்கள கவர்ந்துருவாங்க, அதை பண்றாங்க இதை பண்றாங்க. கவர்ந்துடுற அளவுக்குலாம் இவன் ஒன்றும் பெரிய ஆணழகன் ஒன்றும் கிடையாது maduraimuthu. அன்னப்பறவையை நீங்க சொல்லுங்க, அன்னப்பறவை குட்டப்பாவாடை அணிஞ்சிருந்தாங்க, அன்னப்பறவை என்னுடைய கணவர் அபகரிச்சிட்டாங்க, அன்னப்பறவை வந்து கேட்டா என் கணவரை வந்து வீழ்த்திட்டாங்க, அன்னப்பறவை வந்து வந்து என் கணவர்கிட்ட வந்து தப்பா நடந்துட்டாங்க, அன்னப்பறவையை நீங்க வந்து கொச்சப்படுத்துறீங்க. எல்லா பெண்களும் வந்து புருஷனை வந்து ஆட்டையை போட்டுறாங்களா? நீங்க சொல்லக்கூடிய பொது பொதுமைப்படுத்தக்கூடாது. இங்க அன்னப்பறவைக்கும் உங்களுக்கும் மதுரை முத்துக்கும் என்ன பிரச்சனை அது வரைக்கும் பேசணும். கரெக்டா சார்? அது வரைக்கும் பேசணும். இல்ல அன்னப்பறவை நல்ல பறவைன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றும் சர்டிஃபிகேட் கொடுக்கல. இவன் வந்து பாத்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து இவன் கற்பு கரச மதுரை முத்துன்னு நம்ம சொல்லவே இல்லை. இவனுங்களெல்லாம் என்ன திமிர் தெரியுமா? ஒரு நாலு ஸ்டாண்டப் காமெடி பண்ணிட்டு அங்க அந்த விஜய் டிவியில கொடுத்த பணம், இந்த ஒரு பட்டிமன்றத்துல பேசுறதெல்லாம் வச்சுக்கிட்டு பணத்தை கையில வச்சுக்கிட்டு ஒரு குடும்பத்தை ஒழுங்கா வச்சிருக்காம.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
சார், maduraimuthu கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்டாண்டப் காமெடியன், விஜய் டிவிலலாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்தார். இப்போ கூட நிறைய ஷோஸ்லாம் கூட பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து முதல் மனைவி வந்து இறந்துட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் ரெண்டாவதா ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாரு.
ம்
இப்போ அவங்க வந்து இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. என்னன்னா இவருக்கு வேற ஒரு பொண்ணு கூட வந்து அஃபேர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி பாக்குறீங்க?
ம் அதாவது இங்கே ஒரு பிரச்சனை இருக்கு சார்.
ஒரு மனைவி இறந்த உடனே நீங்கள் வந்து உடனடியாக ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். கல்யாணம் பண்ணிட்டா அந்த ஊர் அப்படி தான் பேசும். என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னங்க கல்யாணமாகி மண் ஈரம் கூட காயலைங்க, புதைச்ச ஈரம் கூட காயலை, அதுக்குள்ளே ஒரு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் வந்து ஊர் உலகம் பேச தான் செய்யணும்னு வச்சுங்களேன். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய மனைவி வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறக்குறாங்க.
ம். ஆமா.
ஜென்ரல் நான் பொதுவாக சொல்கிறேன், மனுஷனுடைய உணர்வு தான் நான் சொல்கிறேன். இப்போது ஒரு இயற்கையாக நோய்வாய்ப்பட்டு இறந்தாங்கன்னா கூட அதை சொல்ல முடியும் சார். அது கூட ரொம்ப ஆழமான மனைவி கணவன் மனைவி உறவு இருந்துச்சுன்னா அவ்வளோ லேசாக இன்னொரு மனம் செய்ய மாட்டாங்க.
ஆமா. ம்.
ரொம்ப டீப் லவ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் கணவன் மனைவிக்கும்.
ம்.
அவங்க உடனே இன்னொரு கல்யாணம் பண்ண மாட்டாங்க, லேட் ஆகும். அப்படியே பண்ணாலும் கூட வீட்டில் இருக்கலாம் சொல்லி கிள்ளி இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணணும்பா அப்படின்னு ஒரு சில சாங்கியெல்லாம் நான் மூணு வருஷம் கழிச்சு பண்ணணும்னு சொல்லி அப்படிலாம் கொஞ்சம் சொல்லி அப்படி. ஆனால் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது நோய்வாய்ப்பட்டு இறக்கல அந்த பொண்ணு.
ம்.
அது வந்து ஆக்சிடென்ட், ரோடு ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறாங்க.
ஆக்சிடென்ட்.
அப்போ வந்து அது பெரிய அளவில் பேசப்பட்டது. என்ன உடனே இவர் வந்து maduraimuthu வந்து கதறி கண்ணீர் விட்ட காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஆனால் ரொம்ப சீக்கிரமாகவே உடனே ஒரு கல்யாணம் பண்ணிட்டார். உடனே ரொம்ப ஸ்பீடுன்னு சொல்ல முடியும்.
ம்.
அப்புறம் அது யாருன்னு கேட்டிங்கன்னா, இறந்த பெண்ணோட மனைவியோட தோழி, அவங்க ஒரு பல் டாக்டரு அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க.
ஓகே. ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. அப்போ இவர் சில பேட்டிகள்லாம் கொடுத்தாரு.
ம்.
வந்து என் ரெண்டு பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்கு ஒரு துணை வேணும் அப்படிக்காக பண்ணார்.
ம்.
அப்போ கூட சில பேர் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு லவ் அஃபேர் இருந்தது அப்படின்னு கூட சில பேர் சொன்னாங்க.
ம்.
சில பேர் ஊடகத்தில் பேசக்கூடிய சொன்னாங்க. நாம் அது நாகரிகம் கருதி அதை பற்றி பேசலை, அது எப்படி நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு.
ம்.
ஆனால் கடந்த காலத்தில் இது எல்லாருக்குமே உண்டு சார். அது இந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்குலாம் அறிமுகம் இல்லாமல் எங்கேயோ ஒரு ஊர்ல இருந்து கொண்டு வந்துட்டா பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
தெரிஞ்சவங்களே கல்யாணம் பண்ணும்போது கேட்டிங்கன்னா, அப்போ ஏற்கனவே எங்களுக்குள்ள ஏதாவது இருந்திருக்குன்ற மாதிரி பேச்சு சிக்கல் வரும்.
இருந்திருக்கும்.
அது வழக்கம்.
ம்.
அப்படியே பாக்கியராஜ் வந்து என்ன செஞ்சார், முந்தானை முடிச்சு படம் எடுத்த அந்த காலகட்டத்தில் அவருடைய பிரவீனா, அவருடைய மனைவி வந்து இறந்துட்டாங்க.
ம்.
இறந்த உடனே அவர் என்ன கேட்டினா வந்து அப்போ கை குழந்தை, இப்போ சாந்தனு வந்து குழந்தை, அப்போ அந்த குழந்தையை பார்த்துக்கணும் இவர் இருக்கணும்னா, அப்போ உடனே எனக்கு பூர்ணிமாவை வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டார் அவர்.
ம். ம்.
அப்போ வந்து எல்லாரும் சொன்னாங்க என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து என்னங்க வந்து பூர்ணிமா வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அப்போ ஏற்கனவே வந்து வந்து இவங்களுக்கு அவருக்கும் தொடர்பு இருக்குது போல இருக்கு.
ம். ம்.
ஏன்னா டார்லிங் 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 ஒரு படத்தில் வந்து ரெண்டு பேரும் ஜோடியாகவே நடிச்சிருந்தாங்க.
ம்.
அப்போ வந்து ஏற்கனவே அப்போ இவங்களுக்கு தொடர்பு இருந்திருக்குமா ஒரு வேலை. ஆனால் அவன் மஞ்சள் காமாலை தான் அவங்க இறந்துட்டாங்க. அந்த அம்மா யார், பிரவீனா நோய்வாய்ப்பட்டு தான் இறந்தாங்க.
ம்.
டெலிவரி அப்போ குழந்தைய கொடுத்துட்டு இறந்தாங்க. எப்படி முந்தானை முடிச்சுட்டு படத்தில் எப்படி இருக்குதோ அந்த மாதிரியான ஒரு ஒரு இது சம்பவம்.
ம்.
அப்படி இவர் வந்து இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
அப்போ அப்படி பேசப்பட்டதுன்னு கேட்டினா வந்து உடனே எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அப்போ ஏற்கனவே இவங்களுக்குள்ள ஒரு லவ் அஃபேர் இருந்திருக்குமா அப்படின்னு மாதிரி பேசுவாங்க. இது தெரிஞ்சவங்க கல்யாணம் பண்ணால் எல்லாருக்கும் சிக்கல் தான் வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த மாதிரி maduraimuthuக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது பல் டாக்டர் கல்யாணம் பண்ண உடனே வந்து அவர் கல்யாணம் பண்ணிட்டு வர இவங்களுக்கு ஏற்கனவே தொடர்பு இருந்திருக்குமா அப்படின்ற அளவுக்கு பேசுனாங்க.
ம்.
ம்.
முதல் மனைவியோட அந்த மரணத்தில் கூட சந்தேகம் கூட சொன்னாங்க. ஏன்னா அது ஆக்சிடென்ட் மரணன்றதுனால ஒரு நோய்வாய்ப்பட்டு இறக்கல அப்படி கூட பேசுனாங்க.
ம். ஆமா.
இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, எந்த பல் டாக்டரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ தன்னுடைய மனைவியின் தோழின்னு சொல்லப்பட்ட அந்த பல் டாக்டர், அந்த பெண் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த மாதிரி வந்து அவரை பத்திரமா வந்து உங்கள் கணவர்கள்லாம் நீங்கள் பத்திரமா, பொதுவான ஒரு அறிவிப்பா இது ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த அறிவிப்பு.
ம். ம்.
என்னன்னா, உங்களுடைய கணவர்லாம் நீங்கள் பத்திரமா பார்த்துங்க, இங்கே பல பெண்கள் வந்து மற்றவருடைய கணவனை வந்து அபகரிச்சுக்கிறாங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை தோணியில் சில அறிக்கைகள் விட்டுட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இணையத்தில் இது செய்தியாக பரவிட்டு இருக்கு சார். அவங்களும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க இதே கருத்தையே.
ம்.
ஆனால் வந்து அவன் இருக்கான் பாருங்க, அந்த maduraimuthu கடபாரம் மூணுனா மாதிரி இருக்கிறான்.
ஆ ரொம்ப அமைதியா இருக்காரு.
அமைதியா அமைதியாக இருந்தால் பரவாயில்ல, ஏதோ இந்த கடபாரம் மூணுனா எப்படி இருக்கும், எது கடபாரம் மூணுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறான்.
ம். ஆ. ம்.
ஏதாவது பதில் ஏதாவது சொல்றா இதுக்கு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு கேட்டினா, நான் என்ன சொன்னா, பிரபலமானவர்களுக்கு வந்து இந்த சிக்கல் வரும் சார், பேசப்படுவாங்க.
ம். ம்.
அப்போ சம்மந்தப்பட்டவங்க வாயை திறக்க, நீங்கள் அமைதியாக போனீங்க கடந்து போனீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டால், மௌனம் வந்து சமூகத்துக்கு அரியன்னு சொல்லி சொல்லுவாங்க.
சம்மதம்.
அப்போ அமைதியாக போனால் அப்போ ஏதோ இவங்ககிட்ட இருக்கியா அப்படின்ற ஆயிடுதுல்ல, பேசணும்ல, இல்லை ஆமாம் ஏதாவது சொல்லணும்.
ஆமா.
அப்போ நீங்கள் அமைதியாக போறீங்கன்னா எதுவும் பதில் சொல்லாமல் மறுக்கணும்ல, உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மனைவி சொல்கிறாங்க, மறுக்கணும்ல.
ம். ம். ம்.
அப்போ இது சம்மந்தமாக வந்து அவருடைய நெருங்கிய நண்பர்கள், அந்த மதுரை முத்துவோட நண்பர்கள், அவருடைய அந்த வட்டாரங்களை வந்து விசாரிக்கும் போது அப்படி இப்படி பொறுமை கேட்டினா, ஆமாம் அந்த annabharathi ன்னு ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் இருக்கிறாங்க, அவருக்கும் இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு
ம். ம். ம்.
லிவிங் டு ரிலேஷன்ஷிப் இருக்குன்ற மாதிரி பேசுகிறாங்க.
ம்.
இதை வந்து மறுக்கிற இடத்துல வந்து ரெண்டு பேருமே இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெண் மீது அபாண்டமாக வந்து குற்றம் சாட்டினா உடனே கொதிச்சு எழுந்து பதில் சொல்லக்கூடியது யாரா இருக்கணும்? அந்த பெண் இருக்கணும் முதல்ல.
ம். ஆமா.
இவன் ஆண் கூட செகண்ட். முதல்ல அந்த பெண் வந்து கேட்டினா, எப்படி இந்த மாதிரி எங்களை வந்து தவறாக பேசுவ, எனக்கும் அவருக்கு இருக்கிறது ஒரு நட்பு தான், இல்லை அண்ணன் தம்பி அண்ணன் தங்கை உறவு தான் அப்படின்னு பேசணும்ல.
ஆமா. ம். ம்.
எந்த பதிலும் சொல்லாம அப்படியே அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அந்த பெண்ணும் வந்து அப்படியே வந்து ஏதோ கடபாரம் மூணு மாதிரி தான் அவங்களும் இருக்கிறாங்க ரெண்டு பேருமே.
<chuckles> ம். ஓகே.
இது வந்து இணையத்தில் பரவலாக பேசப்படுது.
ம்.
நான் என்ன சொல்றேன்னு கேட்டேன்னா, ஃபர்ஸ்ட் முதல்ல இந்த குற்றம் சாட்டுற பெண்ணை நான் சொல்றேன், நீங்க வந்து இன்னொருத்தர் அபகரிக்கிற அளவுக்கு நீங்க பொருளை திறந்து வைக்கக்கூடாதுல்ல சார். இப்போ வீட்டை நீங்க திறந்து வைக்கிறீங்க சார், திருடன் வருவான், அள்ளிக்கிட்டு போவான் இல்லையா சார்?
ம். ம், ம்.
தானே உண்மை.
ஆமா.
நீங்க பொருளை அபகரிக்கிற அளவுக்கு நீங்க ஏன் வந்து பாதுகாப்பு இல்லாமல் வச்சிருக்கீங்க அந்த பொருளை? அந்த பொருளை நீங்க தானே பாதுகாக்கணும்.
ம்.
இப்போ maduraimuthu ஒரு பொருள், அவர் நீங்க தான் வந்து பாதுகாப்பாக வச்சிருந்துருக்கணும்.
ம். ம்.
நீங்க அங்க விட்டுட்டீங்க எங்கேயோ. இப்போ முதல் மனைவி சொன்னா கூட பொருள் இருக்கு.
ம்.
முதல் மனைவி இவங்க சொல்றாங்க, முதல் மனைவி வந்து இறந்துட்ட பிறகு ரெண்டாவதா இவர் கல்யாணம் பண்ணுவாங்க. முதல் மனைவி சொன்னாலும் அர்த்தம், நீங்க ரெண்டாவதா வந்து அவங்கள அவரை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அப்ப ஏதோ ஒரு நேசிப்போட தான் நீங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம், பொருள் இருக்கு.
ம். ம்,
இல்லை அவருக்கு பணத்துக்காக நீங்கள் பண்ணலை, நேசிச்சு தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அப்போ நீங்கள் அந்த நேசம் குறையாம இருந்திருந்தாக்கா அவன் போயிருக்க மாட்டான். அவன் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு கம்மியாச்சே, குறைவாச்சே.
ஓகே. ம்.
இப்போ கூட நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, என் புருஷன் பொம்பளை பொறிக்குன்னு சொல்லவே இல்லை. நல்லா கவனிக்கணும்.
ம்.
இங்கே தான் நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணை குற்றம் சாட்டுறீங்க.
ம். ஆமா.
அதாவது என்னன்னா, குட்டை பாவாடை அணிஞ்சிருப்பாங்க, ஆடைகளை மோசமாக அணிஞ்சிது அவங்கள கவர்ந்துருவாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க.
ம்.
கவர்ந்துடுற அளவுக்குலாம் இவன் ஒன்றும் பெரிய ஆணழகன் ஒன்றும் கிடையாது maduraimuthu, சரிங்களா?
ம்.
இவர் அப்படியே பொண்கள் அப்படியே கவர்ந்தது பெரிய ஆணழகன் இவர். இவனே டோப்பா தலையில இப்போ இது மாதிரி தலையில காட்ட சொல்லணும் பாருங்க.
<laughs>
அவனே விக்குதான் சார் வச்சிருக்கான். பெரிய ஆணழகன் ஒன்றும் கிடையாது.
ம்.
பெரிய ஆஜானு பாகவா அப்படியே ஒரு ஆறு அடியில வந்து அப்படியே ஜிம்னாஸ்டிக் பாடி ஒன்றும் கிடையாது இவரை கவர்ந்துக்கிறதுக்கெல்லாம், சரிங்களா?
ம். ம்.
அங்க மனதளவுல ஏதோ
அப்ப அவங்க சொன்ன மாரி இவங்க அந்த குட்டை பாவாடை அதெல்லாம் அணிஞ்சிருந்தாங்களா?
அதுதான் நானும் கேட்கிறேன்.
<laughs>
இப்போ நீங்க முதல் மனைவி விட்டுட்டு இப்போ இறந்த ஒரு வந்து குறைஞ்ச நாட்கள்லயே ஒரு மாசம் நினைக்கிறேன் உடனே பண்ணிட்டான்.
ஆ.
அப்ப நீங்க என்ன குட்டப்பாவாடையெல்லாம் அணிஞ்சிருந்தீங்களா?
ம்.
பெண்களை வந்து நான் சொன்னா நீங்க நீங்க அன்னப்பறவையை நீங்க சொல்லுங்க, அன்னப்பறவை குட்டப்பாவாடை அணிஞ்சிருந்தாங்க, அன்னப்பறவை என்னுடைய கணவர் அபகரிச்சிட்டாங்க, அன்னப்பறவை வந்து கேட்டா என் கணவரை வந்து வீழ்த்திட்டாங்க, அன்ன க அன்னப்பறவை வந்து வந்து என் கணவர்கிட்ட வந்து தப்பா நடந்துட்டாங்க.
ம். ம்.
அன்னப்பறவையே நீங்க வந்து கொச்சப்படுத்துறீங்க.
ம்.
அன்னப்பறவைன்றது கேட்டா பாலையும் தண்ணீரும் தனித்தனியா பிரிக்கக்கூடியது, அந்த மாதிரி எங்களை பிரிச்சுட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதுவே வந்து கற்பனை தான்.
ம். ம். ம்.
அன்னப்பறவைன்னு ஒண்ணு இருக்குதுன்றதே கற்பனை தான்.
ஆமா.
இலக்கியங்கள்ல சொல்லப்படுது அன்னப்பறவைன்னு.
ம்.
எங்க காட்டுங்க, ஒரு அன்னப்பறவை கொண்டு வந்து காட்டுங்க, உங்க வந்து பாலையும் தண்ணியும் ஊற்றி ஒன்றா பிரிக்குதா பார்க்கலாம்.
ம்.
அப்படி இலக்கியத்துல சொல்ல கற்பனை தான் சார். அது ஒரு கற்பனை பறவை தான். அன்னப்பறவைன்றது ஒரு கற்பனை பறவை தான், உறுதியா சொல்ல முடியாது.
ம். ஆமா.
அதனால எனக்கு என்னன்னா, நீங்க வந்து சொல்லுங்க, ஆனா பெண்களை மொத்தமா கொச்சப்படுத்தக்கூடாதுல்ல.
ம்.
எல்லா பெண்களும் வந்து அடுத்தவங்க பொண்டாட்டியை வந்து அடுத்த சாரி அடுத்த புருஷனை வந்து ஆட்டையை போட்டுறாங்களா?
ஆமா. ம்.
நீங்க சொல்லக்கூடிய பொது பொதுமைப்படுத்தக்கூடாது. இங்க அன்னப்பறவைக்கும் உங்களுக்கும் maduraimuthuக்கும் என்ன பிரச்சனை அது வரைக்கும் பேசணும்.
முத்து. ம். ம். ம்.
கரெக்டா சார்?
ஆமா.
அது வரைக்கும் பேசணும். இல்ல அன்னப்பறவை நல்ல பறவைன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றும் சர்டிஃபிகேட் கொடுக்கல.
ம். ம்.
இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து இவன் கற்பு கரச maduraimuthu நம்ம சொல்லவே இல்லை.
ம்.
இவனுங்களெல்லாம் என்ன திமிர் தெரியுமா? ஒரு நாலு ஸ்டாண்டப் காமெடி பண்ணிட்டு அங்கே அந்த விஜய் டிவியில் கொடுத்த பணம், இந்த ஒரு பட்டிமன்றத்தில் பேசுறதெல்லாம் வச்சுக்கிட்டு பணத்தை கையில் வச்சுக்கிட்டு ஒரு குடும்பத்தை ஒழுங்காக வச்சிருக்காம சொல்றேன் நான்.
ம். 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 ஓகே.
இதெல்லாம் இப்போ புரியுதுங்களா? ஒழுக்கம் தவறுதல் ஏற்படுற விளைவு தான் இதெல்லாம் சார்.
ம்.
அடுத்தவன் நான் இப்போ நான் சொல்றது ஒரே வார்த்தை தான் சொல்றேன், அடுத்தவன் பொண்டாட்டியை களவாடுற மாதிரி ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது.
ம்.
அல்ல அடுத்த வீட்டு பொண்ணு மனைவி விட்டுட்டு அடுத்த வீட்டு பெண்ணை வந்து கல்யாணம் ஆகிருட்டும் ஆகாம இருக்கட்டும் நேசிக்கிறது மிகப்பெரிய குற்றம் அது.
ம்.
மனைவிக்கு செய்யற துரோகம் மாதிரி ஒரு துரோகம் வேற எந்த துரோகம் கிடையாது. கட்ட மனைவிக்கு பண்ற துரோகம் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் துரோகத்தின் உச்சம்.
அவனெல்லாம் மனுஷன் லிஸ்ட்லேயே வைக்கக்கூடாது என்ன கேட்டா.
ம்.
ஓப்பனாக சொல்றேன். அது மனைவிக்கும் மனைவிகளுக்கும் பொருந்தும்.
ம்.
கணவனுக்கு செய்யற மாதிரி துரோகம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தில் வேற எந்த துரோகமும் இருக்காது. இன்னொரு இன்னொரு கணவனை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆணோட புழங்குறதுன்றது துரோகத்தின் உச்சம்.
ம்.
அது பெண்களுக்கும் பொருந்தும். நான் சொல்றது ஏன்னா தப்பான விஷயம். நான் தான் இங்க என்ன ஒரு கோளாறு இருக்குதுன்னு சார், இதை தவிர்க்க முடியாம சொல்லிட்டு முடிக்கிறோம். நம்ம ஆரம்பமாவே நமக்கு வந்து கற்பிக்கப்படுறது அப்படிதான் இருக்கு.
ம்.
அச்சம் தவிர் ஆண்மை தவறேல் சொன்னது யாரு? சொன்னது யாரு? ஔவையார்.
இல்ல.
நமக்கு ஸ்கூல்ல படிக்கும் போது எனக்கு என்ன, அச்சம் தவிர ஆண்மை தவறேல்.
ஆண்மை தவறு.
ஆண்மை தவறேல்னா என்ன? அச்சம் தவிர்னா தைரியமா இருன்னு அர்த்தம், துணிஞ்சிருன்னு அர்த்தம்.
ம்.
ஆண்மை தவறேல்னா என்ன அர்த்தம் கேட்டா வந்து கற்பு நெறி தவறாம இருக்கணும்ன்றதான் பொருள்.
ம்.
நிறைய பேர் அப்படி புரிஞ்சுக்கிறான். ஆண்மை தவறேல்னு கேட்டா நீ ஆம்பளைன்றதை காட்டணும், அது கிடையாது. அடே ஆம்பளைன்றது எல்லாரும் காட்டுவான். ஆண்மை தவறுனா கற்பு நெறி தவறாம இருக்கணும்ன்றது தான் ஆண்மை தவறேல்ன்றது.
ம்.
ஆனா அந்த இடத்துல இன்னொன்னு சொல்லி இருக்கணும். அது வந்து ஔவையார் சொல்லல.
ஆ.
என்ன, இச்சை தவிர பெண்மை தவறேல் அப்படின்னு ஒரு ஆத்தி சொல்லி ஒரு வார்த்தை சொல்லல.
ம்.
வெறும் இது ஆண்களுக்கு மட்டும் சொன்ன மாதிரி ஆச்சு.
ம்.
அச்சம் தவிர ஆண்மை ஆண்மை தவறேல்,
ம். ம்.
இச்சை தவிர பெண்மை தவறேல் சொல்லியிருந்தாங்கன்னா பெண்கள் வந்து ஒழுக்கமா இருந்திருப்பாங்க.
ம்.
அங்க ஆண்கள் ஒழுக்கமா இருந்திருப்பாங்க. அச்சம் தவிர ஆண்மை தவறுனா ஒழுக்கமா இருந்தாங்க. இங்க இச்சை தவிர பெண்மை தவறேன்னு கேட்டா பெண்களும் ஒழுக்கமா இருந்திருப்பாங்க.
ம்.
அப்ப வந்து பேலன்சிங் கரெக்டா இருந்திருக்கும். ஆனா ஔவையார் சொல்ல மறந்துட்டாங்க. பெண்ணா இருந்து அதை சொல்லி இருக்கணும் அவங்க.
ம்.
அங்க ஒரு பார்ஷியாலிட்டி வந்து ஒரு ஆள் ஔவையாருக்கு வந்து அதை தெரியல.
ஒருவேள அந்த அவங்க இருந்த பீரியட்ல அது சொன்னா போதுன்ற மாரி இருந்திருக்கலாம்.
அது சொன்னா ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் வீட்டுல கல் விட்டு அடிச்சிருப்பானுங்க. இல்ல வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா மலம் கரைசிக்கோ கொண்டு போய் வந்து அவங்க வீட்டுல ஊற்றிருப்பாங்க. சொல்ல முடியாது இல்ல சார்.
ம்.
இல்ல சொல்றேன், நான் கருத்து சொல்றேன். அந்த வார்த்தை தான் அங்க முக்கியம்.
ம். ஓகே.
ஒரு அறிவுரை சொல்லும் போது ஒரு சார்பு நிலைக்கு மட்டும் நீங்க சொல்றீங்கல்ல, இன்னொரு பக்கமும் சொல்லியிருக்கணும்.
ம்.
சொல்லியிருந்தா இந்த அன்னப்பறவை எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம்.
அது ஔவையார் சொன்னாங்க, இவங்கெல்லாம் பட்டிமன்ற பேச்சாளருக்காக இந்த வரி சொல்றேன் நான்.
ம். ம்.
இச்சை தவிர பெண்மை தவறுன்னு வந்து ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அப்ப நம்ம என்ன எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா நம்ம கற்பு நெறியோட இருக்கணும்.
ம்.
நம்ம வந்து காமத்துக்காக நம்ம போய் வந்து maduraimuthu வீட்டு வந்து கிட்ட maduraimuthu கிட்ட நம்ம போகக்கூடாது அப்படின்னு வந்து ஒழுக்கமா இருந்திருப்பாங்க இல்லையா?
ம். ஆமா.
அது ஔவையார் சொல்லலை.
ம்.
ஆனா அழகா ஔவையார் ரொம்ப என்ன சொன்னா ரொம்ப நியூட்ரலா சொல்ற மாதிரி அச்சம் தவிர ஆண்மை தவறேல், எதுக்கு இது வர இச்சை தவிர பெண்மை தவறேல்னு சொன்னா நம்ம வீட்டில் கல்லுகள் எடுத்து விடுவானுங்க.
ம். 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 ம்.
இல்லை கார்பரேஷன் எம்ப்ளாயி வந்து வீட்டை வீட்டு வாசல் வந்து நின்று கத்துவான், எதுக்கு? இல்லை இதே annabharathi கூட வந்து கத்தலாம் இல்லையா சார்?
<laughs> ம்.
இல்லை வந்து இல்லை வேற யாரெல்லாம் பெண் பெண்கள் கூட்டமாக வந்து இது மாதிரி வந்து அடுத்த வீட்டு அடுத்த க வீட்டு பெண்ணோட கணவனை வந்து களவாடக்கூடிய பெண்கள்லாம் வந்து கும்பலாக வந்து ஔவையார் வீட்டில் கூட வந்து கத்தலாம்.
அபகரி.
அதுக்காக கூட அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
ம். ஓகே.
சொல்றேன் நான், எப்பவுமே ஒழுக்கம் பொதுவானது சார்.
ம்.
அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அந்த ஒழுக்கம் தவறுறீங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அது கத்துது, இன்னொரு பக்கம் இவன் கடபாரம் மூணா மாதிரி இருக்கான், அன்னப்பறவையும் கடபாரம் மூணா மாதிரி இருக்கு.
உங்களோட நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி சார்.